அஞ்சு வருஷம் பேப்பர் கரண்ட்டில் காலையில் ஒரு வண்டி வீடியோ பண்ணியிருந்தோம். இந்த வண்டி தான் சார் santro. இந்த வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. நான் நிறைய கஸ்டமர் காலையில வந்து கேட்டிருந்தீங்க, என்னால் கொடுக்க முடியல. சார் நேர்லேருந்து வந்து டெலிவரி எடுக்கிறாரு. பூந்தமல்லியிலேருந்து சென்னை பூந்தமல்லி சார். இந்த வண்டி கொடுத்துட்டோம். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் குறைஞ்ச விலையில் அபிகார்ஸில் வண்டி கொடுக்குறோம். ஏன்னா நிறைய வண்டி வீடியோ பண்ணியிருக்கோம். இப்போ கூட பாருங்க, ரேபிட் வீடியோ பண்ணியிருக்கோம், போலோ வீடியோ பண்ணியிருக்கோம், நிறைய வண்டி இருக்குது, ஆல்டோ கேட்டன் இருக்குது. ஏன்னா இந்த வண்டி எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு வீடியோ பண்ணியிருந்தோம். ஃபுல் சர்வீஸ் பண்ணி தெளிவான கண்டிஷனில் டெலிவரியும் கொடுத்துட்டோம். இந்த வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு சார். வண்டி பார்த்தீங்களா, எப்படி இருக்குது? அப்படியே உங்கள் ஃபீட்பேக் கொஞ்சம் சொல்லுங்க. அப்படியே கேமரா
வண்டி ரொம்ப நல்லா இருக்குங்க. வண்டியை பற்றி குறை சொல்கிறதுக்குலாம் எதுவும் இல்லை.
அப்படியே கேமரா பார்த்து
பெயிண்டிங்லாம் ப பெயிண்டிங்லாம் நல்லா பக்காவாக பண்ணியிருக்காங்க. சர்வீஸில் நல்லா பண்ணி தான் கொடுத்தாரு. அந்த மாதிரி கண்டிப்பாக வாங்க, வண்டி இவர்கிட்டே வண்டி வாங்க. இவர்கிட்ட எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. பேசி நல்லா கேஷுவலாக பேசுவாப்பில். பேசி அழகாக நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போகலாங்க. ஒரு பிரச்சனையும் இருக்காதுங்க.
சார். அதே மாதிரி சார் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மணி நேரம் இந்த வண்டிக்காக சர்வீஸ் கொடுத்துருந்தோம். ஒரு ஃபோர் ஹவர்ஸ் வெயிட் பண்ணி திருப்தியாக எடுத்துகிட்டு போகிறாரு. நம்ம என்னென்ன சர்வீஸ் நம்ம ஸ்டேஷனில் பண்ணோன்றதை சார் கண்குள்ளி பார்த்து தெளிவாக எடுத்துகிட்டு போகிறாரு. தெளிவான கண்டிஷனில் வண்டி கொடுக்குறோம். அஞ்சு வருஷம் பேப்பர் கரண்ட்டு எடுத்துகிட்டு போயிட்டு நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறாரு. இதே மாதிரி நம்ம வண்டி கொடுத்தோமா எல்லாமே நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. ஏன்னா ஆறு ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் கழிச்சு கஸ்டமர் ஃபீட்பேக் எல்லாமே கேட்குறீங்க நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலன்ட்டு. வண்டி எடுத்தோமா அந்த டென் டேஸ்லேயே பண்ணிட்டீங்கன்னா எங்களுக்கும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும் சார். அடுத்த வீடியோவில் லோ பட்ஜெட்டில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.